Anjalvaathi YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து இப்போ என்ன பார்க்க போறோம்னா, பிஓ கைடு பார்ட்டில் உள்ள part one, part two, P O guide part டூவில் உள்ள சில முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும். ஏற்கனவே நம்ம என்னெல்லாம் பார்த்துட்டோம்னா, டேரிஃபு, அப்புறம் type of articles type of articles பார்த்துட்டோம். அதுக்கப்புறமா ப்ராஹிபிட்டட் என்னெல்லாம் பார்த்துருக்கோம். ப்ராஹிபிட்டடுங்கிறது சேம் தான். அதுக்கப்புறம் காம்பன்சேஷன் பார்த்துருக்கோம். காம்பன்சேஷனில் தான் நமக்கு கொஸ்டின் வருது கொஞ்சம். ஸோ காம்பன்சேஷன் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. காம்பன்சேஷன் அப்படிலாம் பார்த்துருக்கோம். இப்போ நம்ம என்ன பார்க்குறோம், சில முக்கியமான ஆர்டிகல் பார்க்குறோம். இந்த இதில் மொதல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரலாக நமக்கு வந்து ஆர்டிகல் வந்து நமக்கு லெட்டர் போஸ்ட், பார்சல் போஸ்ட் இருந்தால் கூட, இப்போ ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீ, இப்போ ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷனு, அக்னாலஜ்மெண்ட்டு, அப்புறம் இந்த insurance insurance certificate of posting நமக்கு கிடையாது. அப்புறம் லேட் ஃபீ, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லா கண்ட்ரிக்குமே யூனிஃபார்மாக தான் இருக்கும். யூனிஃபார்ம் ஃபார் ஆல் கண்ட்ரிஸ், எல்லா கண்ட்ரிஸுமே நமக்கு என்ன இருக்கும், யூனிஃபார்மாக தான் இருக்கும். ஆனால் சில இதுக்கு மட்டும் வந்து என்ன பண்ணுவோம்னா, நம்ம வந்து சில விஷயங்கள் மட்டும் மாறும். ஏன்னா எல்லாத்துக்கும் அதை வந்து இது பண்ண முடியாது. அதில் என்னென்னா மெயினாக என்ன அப்படின்னு சொல்லி பா பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நம்ம அக்னாலஜ்மெண்ட்டு இந்த இதெல்லாம் சேமாக இருந்தால் கூட சர்சார்ஜ் வந்து சில இடத்துல மாறும். சர்சார்ஜ் வந்து நம்ம காமனாக இருந்தால் கூட சில இடத்துல மட்டும், ஏன்னா கண்ட்ரியை பொறுத்து மாறும். நமக்கு வந்து ஏர் சர்சார்ஜ்னு சொல்லுவோம். நம்ம வந்து ஏரில் போ அனுப்ப வேண்டியது இருந்தது அப்படின்னா அந்த ஏர் சர்சார்ஜ் போய் பார்ப்போம். இந்த ஏர் சர்சார்ஜ் வந்து வேரியாக தான் ஆகும் ஒவ்வொரு கேட்டகரிக்கும், ஒவ்வொரு கண்ட்ரியை பொறுத்து. சில கண்ட்ரிக்கு மாறும், சில கண்ட்ரிக்கு மாறாது. அது வந்து டெஸ்டினேஷனை பொறுத்து இருக்கு. ஏன்னா சில கண்ட்ரி பக்கத்தில் தான் இருக்கும், சில கண்ட்ரி ரொம்ப தூரமாக இருக்கும். ஸோ அப்போ அந்த சேஞ்சஸ் இருக்கும், வேரி ஆகும். மற்ற இது எல்லாமே பார்த்தீங்கன்னா யூனிஃபார்மாக தான் இருக்கும். அதே மாதிரி இப்போ வந்து ஒருத்தர் ஒரு ஆர்டிகல் புக் பண்ணிட்டாரு ஃபாரினுக்கு. இப்போ எக்ஸாம்பிள் யூஎஸ்ஏக்கு ஒரு ஆர்டிகல் புக் பண்ணிட்டாரு, ஒரு பார்சல்னே வச்சுக்கோங்க. பார்சல் புக் பண்ணிட்டாரு அப்படின்னா ஒருவேளை அந்த சர்வீஸ் வந்து டிஸ்கன்டினியூ ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, சஸ்பெண்ட் பண்ணுறாங்க, திடீர்னு நாங்கள் எதையும் அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லி சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்ம என்னெல்லாம் ரீஃபண்ட் பண்ணுவோம் அப்படின்னா, இந்த மாதிரி ஸ்பெஷல் சார்ஜஸ், மொதல் postage postage special charges, special சார்ஜஸ்னால் இந்த மாதிரி இன்சூரன்ஸ் அந்த மாதிரி ஏதாவது கொடுத்துருவாங்க அது, அப்புறம் ஏர் சர்சார்ஜ், இதெல்லாம் வந்து என்ன பண்ணுவோம்னா ரீஃபண்ட் பண்ணுவோம். இது வந்து காமனாக உள்ளது. நம்ம வந்து ஏர் சர்சார்ஜ் இது என்ன சொல்லுவோம்னா, வழக்கமாகவே ஒரு சர்வீஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இது பண்ணலாம். ஆனால் இன்டர்நேஷனல் பொறுத்த வரைக்கும் நம்ம இந்தியாவில் அனுப்ப முடியாது. ஒருவேளை அவங்களே எங்களுக்கு அனுப்பக்கூடாது, எதையும் அனுப்ப வேணாம்னு சொல்லி இப்போ யூஎஸ்க்கு புக் பண்ணிடுவோம். ஆனால் யூஎஸ்ல இருந்து எங்கள் நாட்டுக்கு எதையும் அனுப்பக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, நம்ம அனுப்ப முடியாமல் போயிடும். அந்த மாதிரி நம்ம எதெல்லாம் ரீஃபண்ட் பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா postage, special charge. Special charge நம்ம இங்கே சொல்றது எதெல்லாம் அக்னாலஜ்மெண்ட்டு, இந்த இன்சூரன்ஸ் அந்த மாதிரி ஏதாவது வாங்கியிருந்தோம்னா அது. அப்புறம் ஏர் சர்சார்ஜ், என்ன ஏர் சர்சார்ஜ் தான் வேரி ஆகும்னு பார்த்துருக்கோம். அந்த மாதிரி ஏர் சர்சார்ஜ் எதுவும் இருந்ததுன்னா அது, இது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா ரீஃபண்ட் பண்ணி அவருக்கு கொடுத்துருவோம். When சஸ்பென்ஷன் இருந்ததுன்னா அதை வந்து பண்ண முடியல அப்படின்னா நம்ம இந்த மாதிரி. அப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இப்போ நிறைய பார்த்துருக்கோம், நம்ம வந்து எதெல்லாம் அனுப்பக்கூடாது இந்த டிரான்ஸ்மிஷன் அப்படின்னு பார்த்துருக்கோம். இப்போ இந்த கண்ணாடி பொருள், கிளாஸஸ் ஐட்டம், ஃப்ராகில், ஃப்ராகில்னா என்ன அர்த்தம்னா உடஞ்சி போகிற மாதிரி உள்ள ஆர்டிகல் அப்படின்னா வந்து அதை நம்ம நல்லா நீட்டாக பேக் பண்ணி அனுப்புகிறோம். அப்புறம் லிக்யூடு லிக்யூட் சப்ஸ்டன்ஸ் அனுப்புறாங்கன்னா அனுப்பலாம். அந்த என்ன பண்ணுவோம், லீக் ப்ரூஃப் கண்டெய்னர், அதாவது லிக்யூட் லீக் ப்ரூஃப் கண்டெய்னர் இருக்கு பார்த்தீங்களா, லீக் ப்ரூஃப் கண்டெய்னர்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா அது வழியாக என்ன ஆகாது, லிக்யூட் வந்து வெளியே போகாது. அந்த மாதிரி இருந்ததுன்னா அதை வந்து இந்த மாதிரி லிக்யூடெல்லாம் வந்து இந்த லீக் ப்ரூஃப் கண்டெய்னரில் வச்சு நம்ம அனுப்பலாம். அப்புறம் வந்து லிவிங் கிரியேச்சர்ஸ்லாம் அனுப்பலாமான்னு கேட்டிருப்பாங்க. லிவிங் பீஸ்லாம் கூட நம்ம அனுப்பலாம். அனுப்பும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா அதை வந்து நீட்டாக ஒரு உட்டன் இதில் வச்சு பேக் பண்ணி யாருக்கும் எந்த டேஞ்சரும் பண்ணாத மாதிரி அதை பேக் பண்ணி அனுப்பணும். நம்ம ஏற்கனவே ப்ராஹிபிட்டட்லேயே படிச்சிருக்கோம். இந்த கோர்ஸ் ஆஃப் டிரான்ஸ்மிஷன், டிரான்ஸ்மிஷனில் அதர் ஆர்டிகல்ஸை வந்து டேமேஜ் பண்ணக்கூடாது. அதர் ஆர்டிகல்ஸை டேமேஜ் பண்ணாத அளவுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், அதை பேக் பண்ணி நம்ம அனுப்பலாம். எப்படி நம்ம வந்து ப்ராஹிபிட்டட் சொல்லியிருந்தா கூட சில இடத்துல வந்து இப்போ நீங்கள் வந்து ஏன் இந்த லைவ் பீஸ்னு கேட்குறாங்க அப்படின்னா அது வந்து சில இடத்துல ட்ரீட்மெண்ட்டுக்கு மெடிக்கல் பர்பஸ் யூஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி பர்பஸ் வரும்போது அதை அனுப்பி தான் ஆகணும். இப்போ அனுப்பும் போது அந்த மாதிரி டேமேஜ் பண்ணி முடிக்காம அதை அனுப்பிக்கணும். அதுக்கப்புறம் இது என்ன PO guide part ஒன்லேயே பண்ணிப்போம். இது வந்து இன்டர்நேஷ்னல் ஆர்டிகலாக இருக்கிறதுனால நம்ம இங்கே வந்து லெட்டர்ஸ் அண்ட் ஃபிகர்ஸ் யூஸ் பண்ணும்போது என்ன பண்ணோம்னா அந்த அரபிக் நம்ம Roman letters and Arabic figure Arabic numbers தான் யூஸ் பண்ணோம். ரோமன் லெட்டர்ஸ் ரோமன் லெட்டர்ஸ் இது PO guide part ஒன்லேயே படிச்சிருப்போம். ஃபாரினுக்கு அனுப்புறது Roman letters and Arabic figures, அதை தான் வந்து என்ன பண்ணணும், யூஸ் பண்ணணும் நம்பர்ஸ் எழுதும்போது. இப்போ எக்ஸாம்பிள் ஒன் அப்படின்றத நம்ம வந்து டூன்றதை இப்படின்னு எழுதுவோம், ஆனால் இப்படியும் டூ தான். அதே மாதிரி தான் வந்து ரோமன் லெட்டர் சொல்லி சொல்லுவோம். ஸோ இது ஏன்னா ஃபாரின்ல வந்து நம்ம டூ அவங்களுக்கு தெரியாது. அந்த மாதிரி சமயத்தில் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா Roman letters and Arabic figures தான் என்ன பண்ணணும், இந்த மாதிரி ஃபாரின் இதுக்கு அனுப்புறதை நம்ம யூஸ் பண்ணணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா post box, post box number எழுதி புக் பண்ணலாமா, ஆர்எல் புக் பண்ணலாமா, ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாமா, போஸ்ட் பாக்ஸ் நம்பர்ஸ். இப்போ நம்ம நம்ம இன்லேண்ட் ஆர்டிகல் பண்ணும்போது போஸ்ட் பாக்ஸ் நம்பர் இருந்தால் நம்ம ஆர்எல் புக் பண்ண மாட்டோம். ஏன் அப்படின்னா ஆர்எல் பொறுத்த வரைக்கும் நம்ம அட்ரஸ் கிட்ட தான் போய் பண்ண முடியாது. ஆனால் ஃபாரினுக்கு பண்ணலாம். இன்டர்நேஷ்னல் மெயில்ஸை வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா போஸ்ட் பாக்ஸ் நம்பர் இருந்தால் புக் பண்ணலாம். ஏன் போஸ்ட் பாக்ஸ் நம்பர் இருந்தால் புக் பண்ணலாம் அப்படின்னா அந்த கண்ட்ரியில் அவங்களுக்கு வந்து ஃபெசிலிட்டி கொடுத்துருப்பாங்க. சில கண்ட்ரிஸ் என்ன பண்ணிருப்பாங்க, அவங்களுக்கு போஸ்ட் பாக்ஸ் நம்பர் இருந்தாலே நம்ம ஆர்எல் டெலிவரி பண்ணலாம் அப்படின்னு அங்கே கண்டிஷன் இருக்கும். அவங்களை பொறுத்த வரைக்கும் ஆர்எல் அட்ரஸ் கிட்ட கொடுக்கணும். ஆனால் அது அமெரிக்காலேயோ இல்லை கனடாலேயோ இல்லை ரஷ்யாலேயோ வந்து வேற கண்ட்ரியில் வந்து அப்படி இருக்கணும் கட்டாயம் கிடையாது. ஸோ வந்து அது நமக்கு எந்த கண்ட்ரி நமக்கு தெரியாது. ஆனால் அந்த சென்டர் தான் அதை இன்ஷூர் பண்ணணும். நம்ம வந்து அடுத்த டைம் புக்கிங் சென்டரில் கேட்கலாம், நீங்கள் போஸ்ட் பாக்ஸ் நம்பர் போட்டிருக்கீங்களே அப்போ அவங்க கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டாங்கன்னா அவங்க அதை இன்ஷூர் பண்ணி நமக்கு சொன்னாங்க பண்ண முடியும் அப்படின்னா நம்ம வந்து போஸ்ட் பாக்ஸ் நம்பர்லையும் நம்ம என்ன பண்ணலாம்னா ஆர்எல் புக் பண்ணலாம் ஃபார் ஃபாரின் ஆர்டிகலுக்கு. ஃபாரின் ஆர்டிகளுக்கு போஸ்ட் பாக்ஸ் நம்பரில் புக் பண்ணலாமா அப்படின்னு கேட்டாங்கன்னா பண்ண முடியும். பட் இன்லண்டில் பண்ண முடியாது. ஓகேவா, பண்ண முடியாது. அதுக்கப்புறம் நம்ம ஊரே மாதிரி என்ன பண்ணணும்னா ஒவ்வொன்றுக்கும் இதெல்லாம் நம்ம இங்கே ஃபாரின் ஆர்டிகலை பொறுத்த வரைக்கும் ஸ்பெஷல் ஆர்டிகல்னா இதெல்லாம் இருக்குது, லெட்டர், அப்புறம் பிரிண்டட் பேப்பரு, printed papers, small packets இந்த மாதிரி ஏதாவது அனுப்புனாங்கன்னா சூப்பர் ஸ்கிரைப் பண்ணணும். சூப்பர் ஸ்கிரைப் என்ன பண்ணணும்? கவர் மேலே பண்ணணும். எங்கே பண்ணணும்? அட்ரஸ் சைடில் பண்ணணும். சூப்பர் ஸ்கிரைப் பண்ணணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ நம்ம ரெஜிஸ்டர் போஸ்ட்டு, ஸ்பீட் போஸ்ட்னு மேலே எழுதணும் பார்த்தீங்களா? அதே மாதிரி என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ஆர்டிகல் இருக்கணும். இதெல்லாம் ஸ்பெஷல் ஆர்டிகல் வந்து லெட்டரு, பிரிண்டட் பேப்பர்ஸ் அந்த மாதிரிலாம் ஸ்பெஷல் இதுங்க. அப்படி எழுதும் போது மேலே சூப்பர் ஸ்கிரைப் பண்ணணும். அப்படி எங்கே எழுதணும்னு பார்த்தீங்கன்னா அதை அட்ரஸ் சைடில் எழுதணும். அட்ரஸ் இருக்க சைடில் தான் என்ன பண்ணணும்? இதை எழுதணும். அதுக்காக அட்ரஸ் ஒரு பக்கத்தில் எழுதி பின் பக்கத்தில் எழுதணும்னு வச்சுக்கோங்க. அதை வந்து அனுப்புறவங்க, அந்த சார்ட்டிங் பண்ணுறவங்களுக்கு வந்து தெரியாம இருக்கும். அதனால தான் என்ன பண்ண சொல்றாங்க, அட்ரஸ் சைடில் வந்து அதை எழுத சொல்றாங்க. அதே மாதிரி ஆர்எல் புக் பண்ணுறீங்க. இப்போ நீங்கள் ஃபாரினுக்கு ஒரு ஆர்எல் புக் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த ஆர்எல் புக் பண்ணும்போது நிறைய மல்டிபிள்ஸ் ஆஃப் டிவிஷன்ஸ் போட்டு புக் பண்ணக்கூடாது. இப்போ எக்ஸாம்பிள் ஒருத்தர் ஆர்எல் இருக்குது, இதான் ஆர்எல்னு வச்சுக்கோங்க. அட்ரஸ் சைடில் எழுதும் போது அட்ரஸ் ஒன்றாம் நம்பர் அட்ரஸ் ஒருத்தர், ஒரு வேளை இவர் இல்லைன்னா ரெண்டாம் நம்பர் அட்ரஸ், இவர் இல்லைன்னா மூணாம் நம்பர் அட்ரஸ் அப்படின்ற மாதிரி மல்டிபிள் டிவிஷன்ஸ் புக் பண்ணவே முடியாது. ஒரு அட்ரஸி பேர் மட்டும்தான் இருக்கும். ஒரு அட்ரஸி பேர் தான் புக் பண்ணணும். ஒரு வேளை அப்படி வந்து இவரெல்லாம் இவர், அவரெல்லாம் அவர் அப்படின்ற மாதிரி கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம்னா புக்கிங்கே பண்ணக்கூடாது. அட் the time of புக்கிங்கே என்ன பண்ணலாம், நம்ம ஸ்டாப் பண்ணிடலாம். இதை வந்து புக்கிங்கே ஸ்டாப் பண்ணிட்டு இது இப்படிலாம் அனுப்ப முடியாது ஃபாரினுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம். இது வந்து அதை மல்டிபிள் டிவிஷன்ஸ் ஆஃப் அட்ரஸி அப்படி இருந்ததுன்னா நம்ம அதை வந்து பண்ணக்கூடாது. அப்புறம் prepayment of postage. Prepayment of போஸ்டேஜ்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுவும் நம்ம PO guide part ஒன்லேயே பார்த்துருப்போம். அதாவது ஒருத்தர் வந்து சடனாக வராரு, நிறைய ஆர்டிக்கல் கொடுத்து இதை அனுப்புங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா நம்ம வந்து அனுப்பலாமான்னு அனுப்பலாம். இதை மாதிரி பார்த்துருக்கோம். பிக் சிட்டியாக இருந்தால், பெரிய சிட்டியாக இருந்ததுன்னா ஐநூறு ஆர்டிக்கல் அனுப்பலாம். பிக் சிட்டிஸாக இருந்தால் இது வந்து ஃபாரினுக்கும் பொருந்தும், ஐநூறு ஆர்டிக்கல் அனுப்பலாம். கொஞ்சம் பெரிய ஊராக இருந்ததுன்னா ஐநூறு ஆர்டிக்கல் அவர் அட்ட சமயத்தில் கொடுத்தாருன்னா அனுப்பலாம். கொஞ்சம் ஸ்மால் சிட்டிஸாக இருந்ததுன்னா இரநூத்தம்பது ஆர்டிக்கல் அனுப்பலாம். அட் அ டைம் மொத்தமாக மொத்தமாக கொண்டு வந்து கொடுக்குறாரு, எனக்கு இது எல்லாத்தையும் ஒரு கண்ட்ரிக்கு அனுப்பணும் அப்படின்னு கொடுத்தாருன்னா ஸ்டாம்ப்லாம் மொத்தமாக கொடுத்தா நம்ம என்ன பண்ணலாம், ப்ரீபேமெண்ட் ஆஃப் போஸ்டேஜ் வந்து வாங்கி ஸ்டாம்ப் ஒட்டி நம்மளே அனுப்பி கொடுத்துருவோம். அதான் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட். இதே ரிஜிஸ்டர் ஆர்டிகலாக இருந்ததுன்னா, ரிஜிஸ்டர் ஆர்டிகலாக இருந்தால் ஐம்பது ஆர்டிகல். நம்ம இன்லேண்டுக்கு என்ன கண்டிஷனோ அதே சேம் கண்டிஷன் தான் இங்கேயும். பெரிய கண்ட்ரியாக இருந்தால் ஆர்டினரி ஆர்டிகலாக இருந்தால் ஐநூறு ஆர்டிகல், ஸ்மால் சிட்டிஸாக இருந்தால் இரநூத்தம்பது ஆர்டிகல், ரிஜிஸ்டர் ஆர்டிகலாக இருந்தால் ஐம்பது ஆர்டிகல் இருந்ததுன்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம், அதை வச்சு அனுப்பிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா instruction for disposal of outward article, அப்புறம் foreign article, event of non delivery. இப்போ வந்து நான் டெலிவரி ஆகிட்டு ஒரு ஆர்டிகல் வந்து ஃபாரின்லேருந்து இங்கே வந்துட்டு, எக்ஸாம்பிள் ஒரு கனடான்னு வச்சுக்கலாம். கனடாலேருந்து ஒரு ஆர்டிகல் இங்கே வந்துட்டு அப்படின்னு வச்சுக்கோங்க, இன்வேர்டுக்கு வந்துட்டு நம்ம அவுட்வேர்ட் டெலிவரிக்கு இங்கே வந்துருக்கு, இன்வேர்டுக்கு வருது. இப்போ என்னன்னா அது வந்து டெலிவரி பண்ண முடியல, நான் டெலிவரியாக இருக்குது.
நான் டெலிவரி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன அப்படின்னா அவங்களே வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வேலையும் டிஸ்போசல் பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து ஒரு அட்வைஸ் ஆஃப் டெலிவரியோ இல்லை ஒரு டெஸ்பேச் மட்டும் வச்சிருப்பாங்க. அதில் என்ன சொல்லலாம் அப்படின்னா அவங்க இப்போ நான் டெலிவரி ஆகுது அப்படின்னா அது இந்த அட்ரஸ்க்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்படி இல்லையா திருப்பி ரிட்டர்ன் டு சென்டர் அனுப்பிடுங்க, இல்லைன்னா எங்களுக்கு திரும்ப வேண்டாம். ஸோ என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்களோ அந்த அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் படி தான் நம்ம அதில் பண்ண முடியும். அதில் வந்து அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் அவங்க வச்சுக்கலாம். அது வந்து ஒவ்வொரு கண்ட்ரிஸும் கொடுக்குறாங்க. ஏன்னா நான் டெலிவரி ஆகிறதுக்கு ப்ரொவிஷன் போகும் பார்த்தீங்களா, அவங்க ஒரு நாள் முன்னாடியே பார்த்துருப்பாங்க, திரும்பி நம்ம அந்த அட்ரஸ்ல இல்லாமல் இருப்போம். அந்த மாதிரி கேசஸ் இருந்ததுன்னா ஆஸ் பர் the instruction என்னவோ அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் படி தான் நம்ம என்ன பண்ண முடியும், அந்த நான் நான் டெலிவரி ஆர்டிக்கலை நம்ம டிஸ்போசல் பண்ண முடியும். இதுவும் ஒரு கண்டிஷன் இருக்கு, இது பார்த்துக்கங்க. ஏன்னா இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து எதுக்காக எல்லாத்தையும் நம்ம வந்து நம்ம ஆர்எல்யூக்கு அனுப்புறதுல தான் அனுப்பக்கூடாது. As per the sender instruction என்னவோ அதுபடி தான் அதை பண்ணணும். ஒருவேளை அவர் திருப்பி எனக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லி அதுக்கான பணத்தை பே பண்ணியிருந்தாலும் அவர் திருப்பி அனுப்பிடலாம். ஸோ என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காரோ அதுதான் பண்ணணும். அடுத்ததாக ரீகால் ஆஃப் ஆர்டிகல். ஃபாரின்ல உள்ள ஆர்டிகல் ரீகால் பண்ணலாமா? ரீகால் பண்ணலாம். அந்த அதே மாதிரி தான் அப்ளிகேஷன் ப்ரிஸ்கிரிப்ட் ஃபீ. ஃபீ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா. முப்பது ரூபா கொடுத்து நம்ம அந்த ஆர்டிகல் ரீகால் பண்ண முடியும். அதே சேம் கண்டிஷன் தான். முதல் என்னன்னா அந்த ஆர்டிகல் டெலிவரி ஆகக்கூடாது. டெலிவரி ஆன ஆர்டிகலை வந்து கண்டிப்பாக நம்மளால ரீகால் பண்ண முடியாது. ஸோ ஆர்டிகல் டெலிவரி ஆகலை அப்படின்னா நம்ம அந்த ஆர்டிகலை ரீகால் பண்ண முடியும். அப்புறம் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம், ஒருவேளை அதில் வந்து அந்த அட் the time of வந்து ஏதாவது டிரான்ஸ்மிஷன் பண்ணக்கூடாத ஒரு பொருள் இருந்து நம்ம அதை டெஸ்ட்ராய் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அப்பவும் அந்த ஆர்டிகல் நம்ம என்ன பண்ண முடியாது, ரீகால் பண்ண முடியாது. ஸோ இன்னும் என்ன கண்டிஷனும் அதே கண்டிஷன் தான். ஃபீஸ் வந்து மட்டும் அதுக்கு முப்பது ரூபா. முப்பது ரூபா. ஒருவேளை இப்போ வந்து ஒரு ஃபீஸ் பே பண்ணி கட்டிட்டாரு, முப்பது ரூபா ஃபீஸ் பண்ணி கட்டிட்டாரு. பட் அந்த ஆர்டிகல் வந்து அந்த நம்ம இங்கேருந்து இன்டிமேட் பண்ணுறதுக்குள்ளே டெலிவரி ஆகிட்டு இல்லை அதை டெஸ்ட்ராய் பண்ணிட்டாங்க, கொடுக்க முடியல அப்படின்னா இந்த முப்பது ரூபா நம்ம ரீஃபண்ட் பண்ணவே மாட்டோம். அட் எனி காஸ்ட் என்ன பண்ண முடியாது, பண்ண முடியாது. அவர் கொடுத்துட்டாரு, நம்ம ட்ரை பண்ணுறோம் ரீகால் பண்ணுறதுக்கு, ஆனால் பண்ண முடியல. அதுக்குள்ள அந்த ஆர்டிகல் வந்து டெலிவரி ஆகிட்டோ ஏதோ ஆகிட்டோ நம்ம வந்து என்ன பண்ண முடியாது, இந்த ரீஃபண்ட் ஆஃப் இதை வந்து நம்ம டிஸ்போஸ் வந்து அந்த ரீஃபண்ட் கொடுத்த பணத்தை நம்ம ரீஃபண்ட் பண்ண மாட்டோம். அப்புறம் வேர் ஹவுசிங் சார்ஜ். வேர் ஹவுசிங் சார்ஜ்னா ஒரு குடோன் சார்ஜ்னு வச்சுக்கோங்க, குடோனில் வைக்கிறது வேர் ஹவுசிங். வேர் ஹவுசிங் சார்ஜஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா நம்மகிட்ட வந்து ஒரு பொருள் அங்கேருந்து இங்கே வருது, பதினஞ்சு நாள் தான் வந்து நம்ம டெலிவரி வைக்கிறோம். மேக்ஸிமம் ஃபாரின் ஆர்டிகல் வந்து பதினஞ்சு நாள் வைப்போம். சில ஆர்டிகல் செவன் டேஸ், அது வந்து அந்த ஆர்டிகலோட கண்டென்ட்டை பொறுத்து இருக்கு. ஒருவேளை ஏழா ஏழு நாளோ இல்லை பதினஞ்சு நாளோ அப்படின்னா அவ்வளோதான் வைக்க முடியும். அதுக்கு மேலே வைக்கிற மாதிரி இருந்தால் அவங்க வேர் ஹவுசிங் சார்ஜஸ் பே பண்ணணும். வேர் ஹவுசிங் சார்ஜ்னா அது எக்ஸ்ட்ரா வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, எட்டு நாளோ இல்லை அதுக்கப்புறம் ஒன்பது நாளோ வச்சிருந்தோம்னா அதுக்கு என்ன சார்ஜோ அந்த சார்ஜை வந்து அவங்ககிட்ட இருந்து வாங்கணும். யார்கிட்ட வாங்கணும்? அட்ரஸிட்ட இருந்து வாங்கணும். ஏன் அட்ரஸிட்ட இருந்து வாங்கணும்னா ஆஸ் பர் அட்ரஸ் இன்ஸ்ட்ரக்ஷன் தான் நம்ம வேர் ஹவுசிங் வைக்கவே முடியும். நம்ம வந்து ஏழு நாளில் வந்து டெலிவரி பண்ணணும். பண்ணாமல் எப்போ வச்சுக்கலாம், அட்ரஸ் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும். நான் வர ரெண்டு நாள் ஆகும், அதனால் நீங்கள் வச்சிருங்க அப்படின்னு as per the address instruction தான் நம்ம வச்சிருப்போம். ஸோ அதனால் அதுக்கான என்ன காசோ வந்து அது அவர் தான் நமக்கு திரும்ப கொடுப்பாரு. ஓகேவா? இது வந்து என்ன அப்படின்னா வேர் ஹவுசிங் சார்ஜஸ் பற்றி பார்த்துருக்கோம். அடுத்ததாக ரீடைரக்ஷன் பார்க்குறோம். ரீடைரக்ஷனுக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன்? ரீடைரக்ஷன் ஜென்ரலாக என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸ் மெயிலாக இருந்தால், ஜென்ரலாக ஃபர்ஸ்ட் கிளாஸ் மெயில் நம்ம இதெல்லாம் இப்போ இங்கே சொல்ல போகிறோம்னா ஏரோகிராமும் ஏர்மெயில் போஸ்ட் கார்டு தான். ஏரோகிராமு ஏர்மெயில் போஸ்ட் கார்டு Airmail post card, aerogram, இந்த ரெண்டும் வந்து திரும்பி போனாலும் ஏரில் தான் போகும். ஏன்னா அது ஏர் சர்சார்ஜ் ஆல்ரெடி பே பண்ணி தான் இருக்குது. ஸோ இது ஆட்டோமேட்டிக்காக வந்தாலே இது ரெண்டும் ஒரு வேளை டெலிவரி ஆகுது, இல்லை ரீடைரக்ஷன் ஆகுது, ஒரு அட்ரஸ்க்கு போகிறாங்க இல்லை அப்படின்னா இன்னொரு அட்ரஸுக்கு போனால் ஏரில் தான் போகும். ஒருவேளை அப்படி எதுவுமே மென்ஷன் பண்ணலை, இந்த ஏர்மெயில் போஸ்ட் கார்டோ ஏர் ஏரோகிராமோ இல்லாமல் ஒரு லெட்டராக இருக்குது, லெட்டர் ஒரு இடத்துக்கு வந்துட்டு அங்கே இல்லை ரீடைரக்ஷன் ஆகுது அப்படின்னு வச்சுக்கோங்க. நம்ம ரீடைரக்ஷன் ஆனால் சர்ஃபேஸில் தான் சர்ஃபேஸில் தான் ரீடைரக்ஷன் பண்ணுவோம். ஒருவேளை அந்த சென்டர் இருக்கார்ல, இந்த இதை அனுப்புன சென்டர், இந்த லெட்டர் அனுப்புன சென்டர் ஒருத்தர் இருப்பார்ல, அவர் வந்து நீங்கள் வந்து எனக்கு வந்து அப்படி ரீடைரக்ஷன் ஆகுது, நீங்கள் ஏரில் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி அவர் ஏர் மெயிலுக்கான ஏர் சர்சார்ஜ் பே பண்ணியிருந்தார் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா அந்த ரீடைரக்ஷனை வந்து ஏரில் அனுப்புவோம், ஏரில் அனுப்புவோம். இல்லை அப்படின்னா சர்ஃபேஸில் தான் போகும். அது மாதிரி ரிட்டர்ன் போகும்போது அதே மாதிரி தான், ரிட்டர்னும் ஜென்ரலாக நம்ம சர்ஃபேஸில் தான் அனுப்புவோம். பட் அந்த சென்டர் வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும், நான் இது மாதிரி உனக்கு ஒரு வேளை அங்கே கொண்டு போறீங்க, டெலிவரி ஆகலை, எனக்கு தான் ரிட்டர்ன் வருது அப்படின்னா நான் அதுக்கான ஏர் சர்சார்ஜை பே பண்ணுறேன் அப்படின்னு பே பண்ணிட்டாருன்னா என்ன பண்ணுவோம், நம்ம வந்து அதை ஏரில் அனுப்பலாம். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுவோம், நம்ம அதை சர்ஃபேஸில் தான் அனுப்புவோம். இது பாயிண்ட். அதுக்கப்புறமா அஃபிஷியல் போஸ்ட் ஆர்டிகல், நம்ம ஏற்கனவே அஃபிஷியல் போஸ்ட் ஆர்டிகல் பார்த்துருக்கோம். நம்ம எப்படின்னா இன்வேர்டு மாதிரியே தான் அவுட்வேர்டும். இப்போ வந்து ஒருத்தர் ஃபாரின்ல இருந்து இங்கே அவுட்வேர்டில் அனுப்புறாரு, நமக்கு வந்து வெளியே இருந்து இங்கே தபால் வருது அப்படின்னா சர்வீஸ் ஸ்டாம்ப்ல வரலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்மளும் இங்கேருந்து சர்வீஸ் ஸ்டாம்ப்ல அனுப்பலாம். ஆனால் டியூவா இருந்தது, டியூ இருந்தது அப்படின்னா நம்ம வந்து சர்வீஸ் ஸ்டாம்ப் வாங்க முடியாது. டியூ டியூ அமௌண்ட்டுக்கு வந்து we cannot accept the service service stamp due amount. இப்போ எக்ஸாம்பிள் ஒருத்தர் ஃபாரின்லேருந்து இங்கே இருந்து அனுப்பியிருக்காரு, அது வந்து பத்து ரூபாய்க்கு ஸ்டாம்ப் ஒட்டணும், அவர் அஞ்சு ரூபாய்க்கு தான் ஒட்டியிருக்காரு. அப்போ அஞ்சு ரூபாய்க்கு ஒட்டலாம். அப்போ அஞ்சு ரூபாய்க்கு நம்ம சர்வீஸ் ஸ்டாம்ப் ஒட்டலாம் அப்படின்னா பண்ண முடியாது. சர்வீஸ் ஸ்டாம்ப் எப்போ யூஸ் பண்ணலாம்னா ப்ரீபெய்டாக நம்ம ஒட்டி அனுப்பிக்கலாம். ஆனால் டியூக்கு நம்ம சர்வீஸ் ஸ்டாம்ப் பண்ண முடியாது, அதுக்கு நம்ம போஸ்டேஜ் தான் பண்ணணும். அது வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸ் தான் இருந்தாலும் சரி, ப்ரைவேட்டாக இருந்தாலும் சரி, அது வந்து cannot be paid by the service stamps cannot be use for the due amount. அதை மட்டும் பார்த்துக்கலாம். அது மாதிரி இப்போ இவங்க இருக்காங்க வச்சுக்கோங்க, ஆர்மி பர்சன் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், ஃபோர்ஸ் லெட்டர் க்ரீன் அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா அவங்க வந்து போஸ்டல் சார்ஜஸ் வந்து கிடையாது, அவங்களுக்கு டியூ பண்ண முடியாது. டியூ வந்து தான் வாங்க மாட்டோம். நார்மலாக வருது அப்படின்னு வச்சுக்கோங்க, நம்ம டியூ எதுவும் இல்லாமல் நார்மலாகவே டெலிவரி கொடுத்துருவோம். ஏன்னா போஸ்டல் சார்ஜ் வந்து அவங்களுக்கு உண்டு, போஸ்டல் சார்ஜ் எக்ஸம்டட் கிடையாது, ஸ்டாம்பே ஒட்டாமல் வர முடியாது. அன்பெய்டாமல் இல்லாமல் இன்சஃபிஷியன்ட் பெய்டாக இருந்ததுன்னா நம்ம டியூ ஒட்டாமல் வாங்கிக்கலாம். But they are not exempted for postal charges. Postal charge என்ன உண்டோ அதை பே பண்ணுவாங்க. இது மாதிரி டியூ அமௌண்ட் இருந்தால் மட்டும் நம்ம அதை வாங்க மாட்டோம், அவங்களுக்கு டெலிவரி கொடுத்துருவோம். நம்ம எப்படி இந்த ஃபோர்ஸ் லெட்டரு அப்புறம் கிரீன் என்வலப்லாம் யூஸ் பண்ணுறோம்ல, அதே மாதிரி தான் இங்கேயும் ஃபாரின்லேருந்து இங்கே உள்ளவருக்கு வந்திருந்தாலும் சரி, இங்கேருந்து ஒருத்தர் ஃபாரினுக்கு அனுப்பும்போது அந்த மாதிரி அனுப்பியிருந்தாலும் நம்ம அந்த மாதிரி இதெல்லாம் வாங்க மாட்டோம்.
ஸோ இதெல்லாம் வந்து என்ன பார்த்தீங்கன்னா காமனாக உள்ள ஸ்பெசிஃபிகேஷன்ஸு. இது இல்லாமல் இன்னும் ஃப்ரெஞ்ச் வேர்டு இருக்குது, ஒரு பத்து ஃப்ரெஞ்ச் வேர்ட்ஸ் இருக்கும். அதுக்கு ஈக்குவலான போஸ்டல் வேர்ட்ஸ் வந்து நம்ம வச்சுருக்கோம். அது வந்து நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் கிளாஸில் இல்லை அது நான் தனியாக ஒரு வீடியோ மட்டும் உங்களுக்கு போட்டுருக்கேன். ஸோ இதோட பிஓ கைடு பார்ட்டில் உள்ள அந்த இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாமே வேறு எதுவும் பெருசாக ஒன்றும் இல்லை. இப்போ நான் கிளாஸஸ் வந்து மட்டும் ஒரு தடவை கோத்ரூ பண்ணிவிட்டு பழைய கொஸ்டின்ஸை ரிவைஸ் பண்ணுங்கள். அது உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம இது இல்லாமல் நம்ம இன்னும் வால்யூம் சிக்ஸ் பார்ட் ஒன்றும் மெயில்ஸ் பேங்கிங் மட்டும் பார்க்கணும். ஸோ ஒரு ஒன் ஆர் டூ டேஸில் அதையும் நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். அனைவருக்கும் நன்றி.